அடுத்து மிக முக்கியமான வழக்கு என்ன அப்படின்னா, மது பாட்டில்களில் மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அப்படின்னு போட்டிருப்பாங்க. இங்கே ஒருத்தர் என்ன சொல்றார் அப்படின்னா, மது கூடங்கள் கூட இருக்கிற இந்த பார்களில் குறிப்பாக அங்கே விற்கப்படுற அந்த சைட் டிஷ்ஷாக இருக்கட்டும், இது போன்ற விஷயத்தில் இது வந்து காலாவதியாக இருக்குது, சுகாதாரமாக இல்லை, டாய்லெட் சரியா இல்லை, சேர் சரியா இல்லை, அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு ஒரு வழக்கு தொடுத்திருக்கல சார், அதை பற்றி பேசலாம்.
இது ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனாக தான் போயிருக்கு.
பொதுநல வழக்கு,
பொதுநல வழக்கு. ஜஸ்டின் ராஜ் குமார் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. இந்த வழக்கு வந்து யார்கிட்ட வந்திருக்குன்னா justice R Subramaniam and Victoria Gowri அவர்கள்கிட்ட வந்திருக்கு.
Victoria Gowri
இது வந்து எனக்கும் நான் நேரடியாக பழக்கப்பட்டதும், நான் பக்கத்துலேயே வந்து இந்த ஜட்ஜ் ஆர் சுப்பிரமணியம் கிட்டலாம் நான் ஒரு ஆர்கியூ பண்ணும்போதெல்லாம் நான் பார்ப்பேன். நான் சில நேரங்களில் அது வந்து கொஞ்சம் நியாயமாக தீர்மானமாக இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடும். இது எப்படின்னு சொன்னால், இப்போ பாருங்கள், பார் இது மது வீட்டுக்கு கேடு நாட்டுக்கும் கேடு அப்படின்னு சொல்கிறோம்ல. ஒருவேளை அந்த மது பாட்டில் அந்த வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு அப்படின்னு நீங்கள் இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த விளம்பரம் வாங்கவே மாட்டான் பாருங்க. ஸோ அந்த மாதிரி கொடுக்குற அந்த அதை தான் சொல்கிறேன்.
சார், அது ஒரு எச்சரிக்கை பதிவு சார். அதையும் மீறி வாங்கினாங்கன்னா என்ன பண்ண முடியாது சார்.
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, எஃப்எம்எல் அந்த நான் சொல்கிறோமே அந்த மாதிரி டாஸ்மேக்கில் இருக்கக்கூடிய இந்த சரக்குகள் வந்து விற்கப்படுகிறது. அந்த மாதிரி விற்கப்படும் போது கூடவே அட்டாச்சாக பார்ஸ்லாம் இருக்குது. ஏன்னா டெண்டர் எடுத்திருப்பாங்க, கவர்மெண்ட்டே நடத்தக்கூடியது. இதில் பிரச்சனை என்னென்னா, இவருது பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து கழிப்பறை சரியில்லை, ரெண்டாவது மேற்கூரை சரியில்லை, மூணாவது உட்கார்ற சீட்டு சரியில்லை பார்ல, நாலாவது சைட் டிஷ்ஷு சரியில்லை.
பார்ல
இன்னொரு விஷயம் என்னன்னா, சில பேர் சைட் டிஷ் வச்சுட்டு போனாங்கன்னா மிச்சமாக அதையே மற்றவர்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்றது.
தண்ணி கூட சொல்றாருங்க சார்.
ஆ ஆ எஸ், அதுல இன்னொரு பியூட்டி இன்னொரு ஊற்றி எஸ் புதுசாக விற்கிறாங்க.
ஒரு பாட்டில்ல பாதி தண்ணி குடிச்சு வச்சுட்டாங்கன்னா அந்த தண்ணியை இன்னொரு பாட்டில்ல ஊத்தி புதுசா விற்கிறாங்கன்றாரு.
ப்ளஸ் இந்த சரக்கு அதிகமாக விற்கிறாங்க, பத்து ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி இந்த பார்ல இருக்கக்கூடிய அநியாயம் வந்து ரொம்ப நடக்குது.
தின்பண்டங்களுக்கும் அநியாய விலையில விற்கிறாங்க.
தின்பண்டங்களுக்கும் விற்கிறாங்க, வாட்டர் சார்ஜஸ் நல்லாவே இல்லை. எனவே சுகாதார கேடு இருக்கிறது.
நியாயம் தானே சார் அந்த கேள்வி?
உண்மையான கருத்து தான் அது. இதுல காசு அதிகமாக வாங்கிக்கிறாங்க. ஹைஜீன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுகாதாரம், இதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னா government must take care of it. இந்த சானிட்டரி ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ்லாம் இருக்காங்க, சானிட்டரி இன்ஸ்பெக்டர், ஹெல்த் இன்ஸ்பெக்டர்லாம் இருக்காங்க. இந்த கவர்மெண்ட் தானே அது டெண்டர் கொடுத்தத பார் தானே. அந்த பார்ல வந்து இவங்க வெரிஃபை பண்றது இன்ஸ்டன்டா ஒரு செக் பண்ணலாம், அதெல்லாம் செய்யலாம் இடம் அது.
ஏன்னா பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய இடம்
ப்ளஸ் இது வந்து சுகாதாரம் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா?
Yes sir,
அதனால இந்த சுகாதாரத்திற்காக வேண்டி இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் ஒரு ஐம்பது பாருக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பேரை போடலாம், மூணு பேரை போடலாம்.
அவருடைய கோரிக்கைகள் அது இருக்கு சார்.
இல்லை இல்லை அவங்களுக்கு கோரிக்கை இருக்கிறது இல்லை, கவர்மெண்ட்டே வந்து மஸ்ட் கம் ஃபார்வேர்ட். இப்போ இந்த மாதிரி விற்கிறோம், அதில் வந்து பார்ல இந்த மாதிரி இருக்குது, ஏசி பார்ன்னு சொல்கிறாங்க அல்லது சா சாதாரண பார்ன்றாங்க, அந்த மாதிரிலாம் இல்லை. நகரிக்கு பக்கத்தில் வந்து இந்த மாதிரி பார்லாம் கிடையாது. அப்படியே நேர நேராக போக வேண்டியது, பாக்கெட் வாங்கினா அவன் பாட்டுக்கு வீட்டுக்கு போயினே இருப்பான்.
அது ஆந்திராவா தமிழ்நாடா சார்?
அதை தான் ஆந்திரா, அது ஆந்திரா அதே தான் தமிழ்நாட்டில். இங்கே நம்ம ஜஸ்டிஸ் திரு ஆர் சுப்பிரமணியம் அவர்களும் விக்டோரியா கௌரி அவர்களும் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் எதனா வாங்குறதா இருந்தால் இந்த மாதிரிலாம் சுகாதார கேடுலாம் இருக்குது, அதை ஏன் நீங்கள் இந்த பார்ல கொடுத்து அதுக்கு வேற காசு கொடுத்துட்டுருக்க?
இதெல்லாம் சரி பண்ணுங்கன்னு தானே சார் அவர் கேஸ் போடுறாரு.
அதை தான் சொல்கிறேன். இல்லை இல்லை அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், அதனால நீ பாட்டில் வாங்கிட்டு பத்திரமா வீட்டுக்கு எட்டுன்னு போயிட்டு நீங்கள் வீட்டிலேயே குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இங்கேயே முடிஞ்சு போகும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்தில். நான் வீட்டுக்கு எடுத்துன்னு போனால் I have to be very very careful. இல்லை, குழந்தைகள் முன்னாடி, மனைவி முன்னாடி, சொந்தக்காரங்க முன்னாடி, எல்டர்ஸ் இருக்கிறாங்க, அவங்க முன்னாடி எல்லாம் வந்து இது செய்ய முடியாது இல்லையா? இந்த சுகாதார கேடு இருக்கும், அந்த சுகாதார கேடை வந்து நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதுதான் இவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதுக்கு பதிலாக கோர்ட்டு கூட என்ன சொல்லுதுன்னா, சரி அப்படி ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா நீங்கள் வந்து வீட்டுக்கு கொண்டு போகலாமே.
வீட்டுக்கு கொண்டு போய் குடிக்கலாம் அப்படின்னு சொல்றதில்ல. எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருதுங்க சார். வீட்டோட நிலைமை, வீட்டில் போயிட்டு இவருக்கு சைடிஸ் வந்து மனைவியை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி அவர் கேட்பாரா? குழந்தைகள் இருந்தால் குழந்தைங்க முன்னாடி குடிக்கிறது அப்படிங்கிறது அது சரியான விஷயமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
மது குடிப்பது என்பது அவருக்கு பயமா இருக்கும் இல்லையா? எனக்கும் என் மனைவியை பார்த்தா பயம்தான். அதே மாதிரி அவங்க வந்து பயம், அதே மாதிரி குழந்தைகள் பார்த்தால் பயம் இருக்கக்கூடும். அதனால குடிக்காமையே போறது இல்லை இல்லை குடிக்காமையே வந்து விடுறதுக்கு, குடிக்காம அந்த வா இது வாசனையே இல்லை, வே வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு குடிப்பதையே நிறுத்தி விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு ஒருவேளை.
சார் தவறான வழிக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அந்த நிலையை நோக்கிய நகரத்துக்கான வாய்ப்பு இருக்கு
அதனால தான் அந்த பார்க்காரங்க அந்த மாதிரி செய்கிறாங்களான்னு இல்லை. பட் இருந்தாலும் வாய்ப்பு இருக்கும் பொழுது அதை வந்து சீர் செய்ய வேண்டியது அரசின் கடமையாக இருக்கிறது. கவர்மெண்ட்டை வந்து நீங்கள் சுகாதாரமாக வச்சுங்க, ஏசியெல்லாம் நல்லா போடுங்க, புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வந்து சைட் டிஷ் கொடுங்கன்னு சொன்னால் இந்த குடிக்கிறத ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நீதிமன்றமே ஊக்குவிக்கிறதா இருக்கும். வீட்டில் எடுத்துன்னு போய் குடின்னு சொன்னாலும் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை இவனால் சமாளிக்க முடியாது. அதனால குடிக்காமல் இருக்கிறது பெஸ்ட் பாலிசின்றது தான் என்னுடைய கருத்து. ஜட்ஜினுடைய கருத்தும் அதுவாக கூட இருக்கக்கூடும். அதனால இப்போ எப்பவுமே வந்து இந்த பெட்டிஷனை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, டிஸ்மிஸ் பண்ணுறதுன்னு தான் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க இந்த பெட்டிஷனை. அதனால இந்த குடிபோதைக்காரங்க வந்து இனிமேல் வந்து ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டும். வீட்டில் ஆனாலும் சரி, அல்லது இந்த பார்ல இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அந்த நேரத்துக்கு தகுந்தாப்புல மினிமம் மோஸ்ட் டைம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும்.
சார். அவங்க வந்து நம்ம குடிகாரர்கள்னு மென்ஷன் பண்ணல, மதுப்பிரியர்கள்.
ஆ சரி, மதுப்பிரியர்களுக்கு வந்து என்னெல்லாம் நான் கஷ்டம் இல்லாமல் இருக்குமோ அந்த மாதிரி வாழறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.